ஓசியில் கறி கிடைக்காத காரணத்தினால் சுடுகாட்டில் புதைக்கப்பட்ட பெண் சடலத்தை கறிக்கடை முன்பு வீசி சென்ற பயங்கரம் தேனியில் நடந்துள்ளது தேனி மாவட்டம் தேனி அருகே உள்ளது பழனிச்செட்டிப்பட்டி இங்கு கறிக்கடை வைத்து நடத்தி வருபவர் மணியரசன் இவரது கறிக்கடைக்கு சுடுகாட்டில் வேலை பார்க்கும் குமார் என்பவர் வழக்கமாக கறி வாங்கி செல்பவர் ஆவார் நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் காலையிலேயே கறிக்கடையில் கூட்டம் அதிகமாக இருந்தது அப்போது கறிக்கடைக்கு குமார் வந்திருக்கிறார் மணியரசனை மிரட்டி இலவசமாக கறி வேண்டும் என்று கேட்டுள்ளார் கூட்டம் அதிகமாக இருந்தால் இலவச கரியே உடனே தர முடியாது என்று மறுத்துள்ளார் இதனால் இரண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது பிறகு அங்கிருந்து கிளம்பி சென்ற குமார் கொஞ்ச நேரத்திலேயே சுடுகாட்டில் புதைக்கப்பட்டிருந்த பெண் சடலத்தை எடுத்து வந்து கடையின் முன்பு போட்டுவிட்டு போய்விட்டார் சடலத்தை பார்த்ததுமே அங்கிருந்தவர்களும் கடைக்கு வந்தவர்களும் அலறி எடுத்து கொண்டு ஓடினார்கள் இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது தகவலிருந்து வந்த பழனிசெட்டிப்பட்டி போலீசார் சடலத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர் அந்த சடலம் யாருடையது இங்கிருந்து எடுத்து வரப்பட்டது என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது அத்துடன் குமாரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து வந்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர் கறிக்கடை முன்பு ஓசிக்கரிக்காக சுடுகாட்டிலிருந்து சடலத்தை தோண்டி எடுத்து வந்து கடை முன் வீசிய சம்பவம் தேனியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது